எந்த இலக்கும் இல்லாமல் நாம் ஓடக்கூடாது. It's a very very important. எந்த டார்கெட்டும் இல்லாமல், எந்த டெஸ்டினேஷனையும் ஃபிக்ஸ் பண்ணாமல் நாம் ஓடக்கூடாது. சரியான இலக்கை, முடிவை தீர்மானிக்காமல், அதை குறித்த தெளிவான புரிந்து கொள்ளுதல் இல்லாமல் நாம் ஓடக்கூடாது. ஸோ ஆகவே வாழ்க்கையில் சில லக்கை தீர்மானிக்க வேண்டும், சில முடிவுகளை நாம் தீர்மானிக்க வேண்டும். நான் இப்படி வரப்போகிறேன், இப்படி ஆகப் போகிறேன், இதை செய்ய போகிறேன், இந்த காலகட்டத்திற்குள் இதை நிறைவேற்றப் போகிறேன் என்று இலக்குகளை முடிவு செய்ய வேண்டும். இலக்கும் தரிசனமும் உங்களுக்கு இல்லைன்னா ஜெபம் பண்ணுவதற்குன்னு ஒண்ணுமே இருக்காது. ரொம்ப முக்கியம் பாருங்க. எந்த லக்குமே இல்லை, எந்த பிளானுமே இல்லை, எந்த விஷனுமே இல்லை, ஓடுறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான திட்டங்களும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஜெபமே இருக்காது. எக்ஸாம்பிளுக்கு இலக்கு, ஒரு தரிசனம் என்ன? சுகம் அடைய வேண்டும், இம்மீடியட்டா நடக்கணும். நான் உடனே உனக்கு நமக்கு என்ன தேவைப்படுது? உடனே ஜெபம் தேவைப்படுது, உடனே நமக்கு தேவன் தேவைப்படுகிறார், உடனே நமக்கு ஆராதனை தேவைப்படுகிறது. ஆமாவா இல்லையா? அப்போ எந்த இலக்கும் இல்லை என்றால், எந்த தரிசனமும் இல்லை என்றால் நீங்க ஜெபிக்கவே மாட்டீங்க. ஜெபத்தினுடைய நெசசரி அல்லது தேவனுடைய இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு அதனாலதான் லக்கை தீர்மானிக்க வேண்டும். லக்கை எப்படிங்க தீர்மானிக்கிறது? லக்கை நீங்க தான் தீர்மானிக்கணும். வாழ்க்கையின் நோக்கத்தை தேவன் தந்து விட்டார். அந்த நோக்கத்தின் நிறைவேறுதலுக்கென்று நீங்கள் தான் சில இலக்குகளை முடிவு செய்ய வேண்டும். எப்படி முடிவு செய்யறது? சொன்னேன், சின்ன சின்ன இலக்குகளை முடிவு செய்யணும். எடுத்த உடனே 10 வருஷத்துல நான் இப்படி ஆவேன்னா அவ்வளவுதான், தூங்கி பரலோகத்துக்கு போய் சேர்ந்துருவீங்க. ஒரு வாரம், 2 வாரம், ஒரு மாசம், 3 மாசம், 6 மாசம், இப்படி லக்குகளை தீர்மானிக்க வேண்டும். லக்கே இல்லாம எந்திரிக்கிறீங்கன்னா அந்த நாள் வேஸ்ட் பண்றீங்கன்னு அர்த்தம். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அந்த நாள் வேஸ்ட் ஆயிரும். அந்த நாள்ல நீங்க ஒன்றுமே செய்ய மாட்டீங்க. அதனாலதான் நான் சொன்னேன், காலையில எழும்பி அந்த நாள்ல என்ன செய்ய போறேன்னு தீர்மானிக்கிறது இல்ல, ராத்திரி படுக்கும் போதே நாளைக்கு நான் என்ன செய்ய போறேன்றதை தீர்மானிக்க வேண்டும். எத்தனை பேர் இருக்கிறீங்க? எத்தனை பேர் இருக்கிறீங்க? ஆமென், ஹல்லேலூயா. எதுக்கு ஸ்கூலுக்கு போற பிள்ளைகளுக்கு 10 நாளைக்கு முன்னாலேயே எக்ஸாம் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி டைம் டேபிள் கொடுத்துட்றாங்க? எதுக்கு? திங்கக்கிழமை போகும்போது நாளையிலேருந்து உங்களுக்கு ஆனுவல் எக்ஸாம் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளோதான், அரண்டு போயிடுவாங்க அவங்க. 10 நாளைக்கு முன்னாலே சொல்லிடுறாங்க, ஆனுவல் எக்ஸாம் வரப்போகுது, இதுதான் சப்ஜெக்டு, இந்த நாளில் இந்த சப்ஜெக்டு சொல்லிடுறாங்க. ஏன்னா அவங்க லக்கை முன்னால் வச்சதுக்கு அப்புறம் பிள்ளைகளுடைய சீரியஸ்னஸை பார்க்கணும். அது வரைக்கும் ஸ்கூலுக்கு ஒழுங்காக போகாது, கரெக்டாக பேக்கை மாட்டிக்கிட்டு போகும். ஆமேன். அது வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்த ஆள் அப்படியே கவனிக்கும். எதுக்காக?
முன்னால ஒரு டெஸ்டினேஷன் வந்துருச்சு, ஒரு லக்கு. நான் சொல்றேன், உங்களுக்கு முன்பாக எந்த இலக்கும் இல்லை என்றால் நீங்கள் அங்கதான் வியாதிப்படுகிறீர்கள், அங்கதான் பலவீனம் அடைகிறீர்கள், அங்கதான் நடக்க வேண்டிய ஆளு தவழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க, ஓட வேண்டிய ஆளு நடந்துகிட்டு இருக்கிறீங்க, அங்கதான் டிலே ஆகுது, அங்கதான் நீங்க கால தாமதமாக உங்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். எந்த இலக்கும் இல்லை என்றால், எந்த தரிசனமும் இல்லை என்றால் உங்களுக்கு தேவைகள் என்பதே இல்லாமல் இருக்கும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? தேவைகள் என்பது எப்ப வருது? லக்கை நிர்ணயிச்சதுக்கு அப்புறம் தான், தரிசனம் உண்டானதுக்கு அப்புறம் தான் தேவை என்பதே வருகிறது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. வீட்டுல ஒரு கல்யாணம்னு தீர்மானிச்சிட்டீங்கன்னா தான் என்ன நடக்குது? ஐயோ, ஜெபம் தேவைப்படுது, தேவன் தேவைப்படுறாரு, பணம் தேவைப்படுது, பாஸ்டர் தேவைப்படுறாரு. ஆமாவா இல்லையா? உண்மையா இல்லையா? ஆமென். தேவை என்பது எப்ப வருது? ஒரு லக்கை தீர்மானித்ததுக்கு அப்புறம் தான். ஏங்க, கல்யாணம் ஒரே ஒரு முறை நடக்கும். ஆமென். 2 பிள்ளைங்க இருக்காங்களா? ரெண்டே கல்யாணம் தான் நம்ம வீட்டுல. ஆமென். அப்போ கல்யாணம் வரைக்கும், கல்யாணம் என்கிற ஒரு லக்கு, கல்யாணம் என்கிற ஒரு தரிசனம் வர்ற வரைக்கும் வாழ்க்கையில ஒண்ணுமே லக்கு இல்லாம தரிசனம் இல்லாம ஓடிடக்கூடாது. ஆமென். நிறைய பேர் சொல்றது தான், எனக்கு என்ன பிரதர், கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, வீட்டை கட்டியாச்சு, பிள்ளைகள் பேர பிள்ளைகளை பார்த்தாச்சு, இனி எனக்கு என்ன லக்குன்ற மாதிரி இருக்காங்க, எனக்கு என்ன தரிசனம், அவ்வளவுதான், பரலோகத்துக்கு போய் சேர வேண்டியதான்றாங்க. இல்ல, லக்குகளை நீங்கள் முடிவு செய்யலாம், தீர்மானிக்கலாம். எத்தனை பேரோட ஆமென்னு சொல்றீங்க? ஒரு வாரத்தில், ஒரு 2 வாரத்தில், ஒரு மாதத்தில், 3 மாதத்தில் சில இலக்குகளை நீங்கள் நிர்ணயம் செய்து, சில தரிசனங்களை கர்ப்பம் தரித்து அதன் நிறைவேறுதலுக்கென்று நீங்கள் பிரயாசப்பட வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னா அதுக்கு தடையா ஏராளமான பேர் வருவாங்க. அதுக்கு தடையா டிஸ்கரேஜ் பண்றதுக்கு ஏராளமான சூழ்நிலைகள் வரும். ஆனால் நீங்கள் ஆரம்பித்தது நல்லது என்று எப்ப பார்ப்பீங்க தெரியுமா? முடிவிலே நீங்கள் உணர்வீர்கள். எத்தனை பேர் ஆமென்னு சொல்லுங்க? நீங்க முடிவுல உணர்வீர்கள், மற்றவர்களை முடிவுல உணர வைப்பீர்கள். ஆகையினாலதான் லக்குகளை முடிவு செய்ய வேண்டும். எல்லாம் சொன்ன லக்குகளை முடிவு செய்ய வேண்டும். நீங்க இறங்குங்க. இலக்கு இல்லாத வரைக்கும் நீங்க இறங்க மாட்டீங்க. தரிசனம் இல்லாத வரைக்கும் நீங்க இறங்க மாட்டீங்க. எந்த ஒரு காரியத்தை ஏன் செய்ய ஆரம்பிக்கல, ஏன் செய்ய ஆரம்பிக்கலன்னா நீங்க இன்னும் லக்கை முன் குறிக்கவே இல்லையே, இன்னும் தரிசனத்தை நீங்கள் கர்ப்பம் தரிக்கவே இல்லையே. இலக்கும் தரிசனமும் இல்லை என்றால் உங்களுக்கு ஜெபிப்பதற்கு ஒன்றும் இருக்காது, ஆராதிப்பதற்கு ஒன்றும் இருக்காது, தேவன் தேவைப்பட மாட்டார், பணம் தேவைப்படாது, பாஸ்டர் தேவைப்பட மாட்டார், மனுஷ உதவி தேவைப்படாது. உங்களுக்கு ஒரு லக்கும் தரிசனமும் எப்போ உண்டாக்கப்படுகிறதோ, எப்பொழுது நீங்கள் கிரியேட் பண்றீங்களோ, அப்பதான் நீங்க மனுஷரோடு சமரசமாக வாழ ஆரம்பிப்பீர்கள்.
எத்தனை பேரோட ஆமென்னு சொல்றீங்க? இருக்கிறீங்களா இல்லையா? அது வரைக்கும் என்ன செய்வீங்க தெரியுமா? அப்படியே நீங்க தான் ராஜா, நீங்க தான் ராணி மாதிரி இருப்பீங்க. தாட்புட் தஞ்சாவூர்னுவீங்க. பிரதர் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு பிரதர் அப்படின்னு இருப்பீங்க. ஆனா எப்போ இலக்கை நிர்ணயித்து எப்போ தரிசனமுடையவர்களாய் மாறுகிறீர்களோ அப்பதான் தெரியும் இந்த நபருடைய தேவை உங்களுக்கு எவ்வளவு அவசியம் என்பதை நீங்கள் அறிய ஆரம்பிப்பீர்கள். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா? அது வரைக்கும் நீங்க அசால்ட் பண்ணுவீங்க, அது வரைக்கும் பெருசா நீங்க நினைக்க மாட்டீங்க, அது வரைக்கும் நீங்க எல்லாம் தெரிஞ்ச ஆள் மாதிரி இருப்பீங்க. ஆனா அப்பதான் உணர்வீங்க, ஓ எனக்கு இந்த நபர் இல்லைன்னா, எனக்கு இந்த உதவி இல்லைன்னா, இந்த தயவு இல்லைன்னா, இந்த கிருபை இல்லைன்னா. ஆமாவா இல்லையா? எனக்கு தெரியும் ஒருத்தர் ஆள் கரடு முரடான ஆள், தேவையே இல்லாத போது அப்படி அப்படி பேச்சு நடவடிக்கை அப்படி இப்படின்னு இருக்கும். ஒரு தேவைன்னு வரும்போது காலில் விழாத குறையா விழுவார். அப்ப தேவை என்பதை எப்போ உங்களுக்கு எப்போ தருது, எது தருது? ஏதோ லக்கு நிர்ணயிச்சிட்டீங்க, தரிசனம் உண்டாயிருச்சு, அப்பதான் தேவை என்பது வருகிறது, அப்பதான் ஆள் தேவைப்படுது. தரிசனம் இல்லை என்றால், இலக்கு இல்லை என்றால், நான் சொல்றேன், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில சோம்பேறிகளா இருக்கிறீர்கள். ஜெபிக்க மாட்டீங்க, ஆராதிக்க மாட்டீங்க, வீட்டை சுத்தம் பண்ண மாட்டீங்க. தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா உங்களுக்கு? ஊர்ல இருந்து சொந்தக்காரங்க வராங்க, அது வரைக்கும் வீடு ஒரு மாதிரி இருந்திருக்கும். அவ்வளோதான், ஊர்ல இருந்து சொந்தக்காரங்க வர்றாங்கன்னு தான் கேள்வி. உடனே என்ன செய்யும்? அடி ஓட்டுற அடிக்கிறதும் அதை பண்றது இதை பண்றது பார்த்தீங்கன்னா கடைசியில் ஃபோன் பண்ணி அவர் சொல்லிடுவார், இன்னைக்கு வர முடியலைங்க ட்ரெயின். நான் நினச்சிக்குவேன், நல்ல வேளை அப்படியாவது சுத்தமானுச்சு வீடு, இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் சபை அப்படியே இருக்கும். சனிக்கிழமை ஏன் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னு ஆள் அப்படி பறந்து பறந்து வேலை செய்வான். இங்கே மேலே என்னடா தங்கு தங்குன்னு சவுண்டு வருங்க, கீழே இருக்க முடியாது, மேலே தீவிரமாக வேலை நடக்கும். கிறிஸ்மஸ் வந்துச்சுன்னா அவ்வளோதான், டெக்கரேஷன் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும். இது என்னது காமிக்குது? ஒரு இலக்கு முன்னால் வர்ற தேவனே சில சமயங்களை இலக்கை முன்னால் வைக்க வேண்டியதாக இருக்குது. கிறிஸ்மஸ் வருது, நியூ இயர் வருது, தேவனே வர வைக்க வேண்டியதாக இருக்குது. பிறந்த நாள் வருது, பிறந்த நாள் வரும்போது தான் ஆள் எல்லாம் பயங்கரமாக. கல்யாண நாள் வருது, கர்த்தர் திடீர்னு 25வது வருஷம் கல்யாண நாள் நான் கொண்டு வராரு கர்த்தர். என்ன பண்ணுறது? இவங்களை எப்படியோ சரி பண்ணும். இவங்கெல்லாம் அப்படியே ஜாலியாக ஸ்கூலுக்கு போயிட்டு இருப்பாங்க. திடீர்னு எக்ஸாம் வருதுன்னு ஒன்று ஆள் கட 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 கடன்னு சீரியஸ் ஆயிடுவாங்க. சொல்லுங்க, லக்கு இலக்கு இல்லைன்னா, தரிசனம் இல்லைன்னா நீங்கள் சுதாரிப்பாகவே இருக்க மாட்டீங்க, உற்சாகமாகவே இருக்க மாட்டீங்க. ஆமாவா இல்லையா? எனக்கு நல்லா தெரியும் இந்த பிரசங்கம் வேலை செய்யும். நீங்கள் இறங்கி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு வேலை செய்யும். இத்தனை பேர் ஆமீன்னு சொல்கிறீங்க?